வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான சாம்பார் தாங்க. ஒன்று பருப்பு போட்டது, ஒன்று பருப்பு இல்லாத சாம்பார். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல் ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம R S D healthy கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம செய்ய போகிறது வந்து பாசிப்பருப்பு சாம்பார் தாங்க. நான் பாசிப்பருப்பு தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் துவரம் பருப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் பாசிப்பருப்பு போட்டு செய்யும் போது டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது பாசிப்பருப்பு. உடம்புக்கு இந்த வெயிலுக்கு ரொம்ப குளிர்ச்சிங்க. அதனால் நீங்கள் பாசிப்பருப்பு போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு நான் பாசிப்பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் குக்கரில். இல்லை நீங்கள் வந்தீங்க சும்மா கூட வேக வச்சு எடுத்துடலாம், சீக்கிரமாக வெந்துடும் அது. இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, மிளகாய் தாளிச்சிக்கிறேங்க. தாளிச்சிட்டு ஒரு ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, அதுவும் சூப்பராக தான் இருக்கும். இதுக்கு ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு ரெண்டு பேருக்கு தாங்க செய்ய போகிறேன், அதனால் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன் வெங்காயம் தக்காளிலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். வதங்கினதும் கொஞ்சமாக கறி லீவ்ஸும் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அது வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, இதையும் சேர்த்து நல்லா அந்த மசாலாலே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இது மாதிரி கலந்து விடும் போது நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த பாசிப்பருப்பை சேர்த்துக்கிறேன். அதாவது வேக வச்சு வச்ச பாசிப்பருப்பு சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் பாசிப்பருப்பை இது மாதிரி குழைய வேக வச்சிங்கன்னா நமக்கு இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து சாப்பாட்டுக்கு செய்யும் போது கொஞ்சம் நீங்கள் ரொம்ப குழைய வேக வச்சிடாதீங்க, ஏன்னா அது ஒரு மாதிரி குழ குழன்னு இருக்கும். கொஞ்சம் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வேக வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டிஃபன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இட்லி தோசைக்கு இந்த மாதிரி குழ குழப்பாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் இதை மூடி வைக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. நமக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக நான் புளி சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு கோலி உன் சைஸ் தான் புளி சேர்த்துக்கிறேன். இதுக்கு அதிகமாக நமக்கு புளி தேவைப்படாது. அந்த கிளிப்பிங்ஸ் வந்து மிஸ் ஆகிடுச்சிங்க. புளி சேர்த்துட்டு நல்லா அது கொதித்ததும் கொஞ்சமாக நான் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் சேர்த்துட்டு அந்த இட்லியில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன், சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததும் நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம பருப்பு போட்ட சாம்பார் ரெடி. நெக்ஸ்ட்டு நம்ம பருப்பு இல்லாத சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு, ரெண்டு மூணு காஞ்ச மிளகா, வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கினதும் நல்லா வதங்கி கலர் மாறட்டும். மாறினதும் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு ஒரு நான் ஒரு மூணு தக்காளி சேர்க்குறேங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா அது மசிஞ்சு வரட்டும். இப்போ வந்து இது வந்து பெங்களூர் தக்காளி தாங்க நான் சேர்க்குறேன். இது நல்லா மசிஞ்சு வரணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா நமக்கு சீக்கிரமாக மசிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. ஓரளவுக்கு தொக்கு தொக்கு பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ நல்லா மசிஞ்சதும் இதில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு அந்த மசாலாலே நல்லா அது கலந்து வரட்டும். இப்போ இதில் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வரட்டும். இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கறி லீவ்ஸும் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இது ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். அந்த வெங்காயம் தக்காளி நம்ம போட்ட மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் போட்டோம். நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. தெரியுதா உங்களுக்கு? இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் என்ன பண்ணுறேன்னா, நம்ம இட்லிக்கு நம்ம மாவு வச்சுருப்போம் இல்லையா, இட்லி தோசை மாவு, அதுலேருந்து நான் ஒரு கரண்டி எடுத்து இதில் சேர்த்துட்டு நம்ம அடுப்பு சிம்லேயே வச்சுக்கலாம். சேர்த்துட்டு பொறுமையாக இது மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது மாதிரி நம்ம கலந்து வி விடும் போது நமக்கு கட்டி எதுவும் இல்லாமல் நமக்கு கரெக்டாக வரும். இப்போ தேவைன்னா உங்களுக்கு கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சுட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கரண்டி தான் சேர்க்குறேன். ஒரு கரண்டி சேர்த்தாலே நமக்கு வந்து மூணு நாலு பேருக்கான நமக்கு இந்த சாம்பார் மாதிரி வந்து வந்துருங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு ஆற ஆற நமக்கு திக்காயிடும். இப்போ புளிப்புக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த இட்லி மாவுலேயே இந்த புளிப்புத்தன்மை கொஞ்சமாக இருக்கும் இல்லையா, அதே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டு எடுத்திங்கன்னா நமக்கு சூப்பரான சாம்பார், பருப்பில்லா சாம்பார் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் போடுற லைக் தாங்க இந்த வீடியோவை நெக்ஸ்ட் லெவலுக்கு யூடியூப் எடுத்துகிட்டு போகும். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.